காலையில் 5:30 மணிக்கு டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு மாதம் அம்மா வீட்டில் இருக்கும்போது அப்பா பல் தேய்ச்ச உடனே தண்ணி குடிச்சியா தண்ணி குடிச்சியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிற விஷயம் அங்கே இருக்கும்போது கூட நான் அதை சரியாக பண்ணலை. இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஞாபகம்லாம் வரும்போது நான் தண்ணி குடிக்கிறதோட எல்லாரையும் வீட்டில் எழுந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி தான் என்னோடய டேவே ஆரம்பிக்குது. நீங்கள எத்தனை பேர் அது மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய லைக்ஸ் கொடுக்க மறக்காதீங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி பசங்க ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம லஞ்சையும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தலைக்கறி குழம்பு தான் வச்சுருந்தேன். ஆக்சுவலி ஹஸ்பண்ட் மட்டன் கேட்டாங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வைக்கும்போது நான் மாற்றி தலைக்கறி எடுத்து வச்சுட்டேன். சரி பரவாயில்ல, அது ஒன் டே விட்டு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அதை குழம்பா வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஆப்பிளும் அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் வந்து பசங்க கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருங்கம்மா நல்லாயிருக்கும் சாப்பிட அப்படின்னதால சால்ட்டு போட்டாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம தான் தலைக்கறி குழம்பு வைக்கிறோம்ல, அது கூட ஒரு முட்டை தோசை போட்டு எல்லாம் சாப்பிட்றலான்னு சொல்லி இன்றைக்கி டே வந்து இப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம்.